ட்ரீட்மெண்ட் கூட ப்ராப்பரா ப்ராசஸ் பண்ணல. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்ல சூசைட் அட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா விசாரிப்பாங்க.
ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர் ஏஆர் போடுவாங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் செய்யப்படும். ஆனா இவன் போலீஸ்ல வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணானா, ஒரு கையில அன்பில் மகேஷ் டாட்டோவும் இன்னொரு கையில வந்துட்டு உதயநிதி டாட்டோவும் இருந்தது. ஸோ அப்படின்னு சொல்லி தான் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். கூட்டிட்டு வந்த அன்னைக்கே ஈவினிங் எனக்கு செக்ஸ் டார்ச்சர் இருந்துச்சு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போது ஏப்ரல் 5ஆம் தேதி அந்த பெண் வந்து காலேஜுக்கு போறாங்க. ஓகே, காலேஜ் போகும்போது இவன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தெய்வ செயல் இனோவா ஒயிட் கலர் கார், அதுல கட்சி கொடி பொருத்தப்பட்டிருந்ததுன்னு சொல்லப்படுது. வந்து நான் சொல்றதுக்கெல்லாம் நீ ஒத்துழைக்கலைன்னா உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவேன், உங்க அப்பா அம்மா மீது நான் கார் ஏத்திருவேன்னு சொல்லப்படுது அந்த இடத்துல. இதெல்லாம் சொன்னாருன்னு. பிளஸ் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீ வெளியே சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சைனும் வாங்கிட்டாங்கன்னு சொல்றான். ஓகே, அதை தாண்டி ஒரு 5:30 மணி போல இருக்கும் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக்கு வந்தார். வரும்போது நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னவா இருந்ததுன்னா, சார் இந்த மாதிரி அவன் 20 பெண்களை ஏமாத்திருக்கான்னு சொல்லும் போது அந்த 20 பெண்களோட லிஸ்ட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
இப்ப அது என்ன காரணம் மேம்? இப்ப எஃப்ஐஆர் எதுவுமே ப்ராப்பரா ஃபைல் பண்ணாததுக்கு என்ன காரணம்?
ஒரு ஆணவ கொலையா இருந்தாலும் சரி, சாராய விற்கிறத தட்டி கேட்டாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு கொலை சம்பவம் நடந்தாலும் சரி, இல்ல அந்த இடத்துல போதைப் பொருளை விற்பதை தட்டி கேட்டாலும் சரி, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் போதும் சரி, இந்த இடத்துல எல்லாமே ஒரு லெத்தாஜிக்னஸ் இருக்க தானே செய்யுது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ரொம்பவே பரபரப்பா வந்து இந்த அரக்கோணம் விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அங்க என்னதான் தவறு இருக்கு அப்படின்னு, அதாவது அந்த பொண்ணு மேலையும் குற்றம் சாட்டப்பட்ட அந்த பொண்ணு வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க மேலையும் குற்றம் இருக்குதுன்னு சொல்றாங்க, அந்த பொண்ணு மேலையும் குற்றம் இருக்குதுன்னு சொல்றாங்களே, இது எது உண்மை? அந்த பொண்ணு மேல உண்மையிலேயே தவறு இருக்குதா, இல்ல அந்த பையன் மேலதான் தவறு இருக்குதா? என்ன நடந்தது?
ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் பார்க்கப்படுதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கல்யாணம் ஆன ஒரு உறவுல நடந்த ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. பட் இதுல இன்னொன்னும் கவனிக்கத்தக்க வேண்டிய இடத்துல இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட பெண்கள், 20க்கும் நிகரான பெண்களை ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு ஏன் இது வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுக்குது அப்படின்னா, அந்த பெண்ணும் ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்க ஒரு பொண்ணு, அதுக்குள்ள நான் அட்வொகேட்டுன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இங்க விஷயமா இருக்கு. சரி, என்ன நடந்தது இதுல என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இந்த அரக்கோணம் ராணிப்பேட்டை அடுத்த வந்து பருத்திப்புதூர் அப்படிங்கிற பகுதியில தான் இது நடந்த ஒரு விஷயமா இருக்கு. இந்த பெண் வந்து ஆட்டுப்பாக்கம் அப்படிங்கிற காலேஜ்ல வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிஏ படிச்சுட்டு இருக்காங்க இந்த பெண். ஓகே, ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது 21 வயது ஆகும் போது இந்த தெய்வ செயல் 40 வயசு, இந்த தெய்வ செயல் அது மட்டும் இல்லாமல் இது அந்த பெண் திரும்ப திரும்ப சொல்றது இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி என்ன மிரட்டுறாங்க, கட்சியை யூஸ் பண்ணி என்னை மிரட்டுறாங்க, என்னை இவ்வளோ காலம் இதை யோசிச்சு யோசிச்சுதான் மிரட்டி ஒரு கட்டத்துல எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் எடுக்கல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு எல்லாம் காரணம் இவர் வந்து திமுக ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்தார். நேற்று ரிமூவ் பண்ணப்பட்டுட்டாரு, இருந்தார் அவர் ஆக்சுவலி. ஸோ இருந்தார். என்ன ஆகுதுன்னா ஜனவரி 31, 2025 அப்போ ஷோலிங்கர்ல கரிக்கல் டெம்பிள்ல வந்து இவங்களுக்கு மேரேஜ் நடக்குது இந்த இடத்துல. ஓகே, இவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. மார்ச் வரைக்கும் லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, மார்ச்சுக்கு அப்புறம் எல்லா ப்ராப்ளமும் ஏப்ரல்ல ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஓகே, என்னன்னா ஏப்ரல்ல ஸ்டார்ட் ஆகும்போது என்ன டெய்லி அடிக்கிறது, கடிக்கிறது, திமுக பிரமுகர்கள் கூட போய் எல்லாருமே என்னை இருக்க சொல்றது அங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆரம்பிச்சது. இதன் விளைவாக நான் ஏப்ரல் 2, 2025 என்ன பண்ணேன்னா தூக்க மாத்திரை போட்டுட்டேன். ஓகே, அந்த தூக்க மாத்திரை போட்டதன் விளைவாக நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அரக்கோணம் ஜிஹெச்ல, அதுக்கப்புறம் திருவள்ளூர் ஜிஹெச்ல வந்து நான் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டேன் இந்த இடத்துல. ஓகே, இப்படி அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஆனா அங்கேயும் அவன் ஹாஸ்பிட்டல்ல வந்தும் என்னை விடல, ட்ரீட்மெண்ட் கூட ப்ராப்பரா ப்ராசஸ் பண்ணல. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்ல சூசைட் அட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா விசாரிப்பாங்க.
ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர் ஏஆர் போடுவாங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் செய்யப்படும். ஆனா இவன் போலீஸ்ல வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணானா, ஒரு கையில அன்பில் மகேஷ் டாட்டோவும் இன்னொரு கையில வந்துட்டு உதயநிதி டாட்டோவும் இருந்தது. ஸோ அப்படின்னு சொல்லி தான் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். கூட்டிட்டு வந்த அன்னைக்கே ஈவினிங் எனக்கு செக்ஸ் டார்ச்சர் இருந்துச்சுங்க. ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு எங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி 2 ஆப்ரேஷன் ஆயிருக்கு, 3வது ஆப்ரேஷன் ஆகணும். அந்த இடத்துல உங்க அப்பாவை அப்படியே ஆப்ரேஷன் பண்ணும்போது வயிற்றுல குத்திட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரியும், எனக்கு பேக்ரவுண்ட் இல்லைன்றது தான் என்னை டார்கெட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணான். ஆக்சுவலி அவன் அட்வொகேட்லாலும் அட்வொகேட்டு என் கேஸுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி தான் உள்ள வந்தான். இன்னும் 2 பேரும் உள்ள வந்து ஹெல்ப் பண்ணி என்கிட்ட காசெல்லாம் வாங்கினாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்களும் அவனோட ஆளுன்னு சொல்லி அந்த
இப்ப அட்வொகேட் இல்லைன்றது அவங்களுக்கு முன்னாடியே தெரியாதா?
உள்ள முன்னாடி தெரியலன்னு அவங்க சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகே, கேஸ் இருக்கு, டிவோர்ஸ் கேஸ் இருக்கு, நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி தான் உள்ள வந்தேன். இவனோட ட்ராப்பே இப்படிதானே இருக்கு, கல்யாணமான பெண்களையா ஏமாத்துறது தானே ட்ராப்பா இருக்கு. ஆக்சுவலி இவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்களா, இவங்களும் இன்னொரு பெண்ணும் அங்க பிரஸ் மீட் கொடுத்ததை பார்க்க முடியுது. 5 வருடத்துக்கு ஒரு பெண்ன்ற கணக்குல தான் இவன் போவான். ஓகே, அப்படிங்கிற மாதிரி தான் இங்க சொல்லப்படுது. இந்த பெண்கள் இந்த மாதிரி வலைக்குள்ள ட்ராப் பண்ணி மாட்டுறது. ஏன்னா ட்ராப் பாத்தீங்கன்னாவே இப்படிதான் செட் பண்ணி செட் பண்ணி யார் பேக்ரவுண்ட் பெருசா இல்ல, இவங்களை அடிச்சா கேட்க யார் ஆள் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நம்ப வச்சு சிக்கக்கூடிய இடத்துல வந்து கொண்டு வரப்படுவாங்க. அப்படிதான் இந்த விஷயமும் இங்க பார்க்கப்பட்டதா அந்த பெண் சொல்றாங்க. ஓகே, இவங்க ஒரு கட்டத்துல வந்துட்டு எனக்கு யாரும் இல்லைன்றதை தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் பண்ணாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட நான் இதெல்லாம் போய் சொல்றேன். ஓகே, இன்னொன்னு கல்யாணம் ஆனது எனக்கு முதல்ல தெரியலன்றது அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட். கல்யாணம் ஆனது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரியும் போது அவனுக்கு நிறைய ஃபோன்ஸ் எல்லாம் வரும்போது இன்னொரு பெண்ணும் அதை அங்க சொல்லியிருந்தாங்க. ஒய்ஃப் கிட்ட போயிட்டு சொல்லும் போது அங்க வந்து அந்த ஒய்ஃப் சொல்ற விஷயம் என்னவா இருந்ததுன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி பெண்களை வந்துட்டு நாங்க கல்யாணம்ன்ற பேர்ல என்னோட புருஷன் இந்த மாதிரி பண்ணி எல்லார்கிட்டயும் அனுப்புறப்போ வர பணத்துல தான் நாங்க வாழ்க்கை நடத்துறோம். ஓகே, இன்னொன்னு நீ இதை போய் வெளில எங்கேயாவது சொல்ல முயற்சி பண்ணாலும், நீ அடுத்த கட்டம் ஏதாவது நீ போனாலும் ஜாதி நீ இது பண்ணன்னு சொல்லி ஜாதி கலவரத்தை நான் ஏற்படுத்திடுவேன் அப்படின்னு அந்த பெண் அவங்க ஒய்ஃப் கனிமொழி சொன்னதாகவும் இங்க சொல்லப்படுது. ஓகே, இதெல்லாம் போயிட்டு இருக்கும் போது ஏப்ரல் 5ஆம் தேதி அந்த பெண் வந்து காலேஜுக்கு போறாங்க. ஓகே, காலேஜ் போகும்போது இவன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தெய்வ செயல் இனோவா ஒயிட் கலர் கார், அதுல கட்சி கொடி பொருத்தப்பட்டிருந்ததுன்னு சொல்லப்படுது. வந்து நான் சொல்றதுக்கெல்லாம் நீ ஒத்துழைக்கலைன்னா உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவேன், உங்க அப்பா அம்மா மீது நான் கார் ஏத்திருவேன்னு சொல்லப்படுது அந்த இடத்துல. இதெல்லாம் சொன்னாருன்னு. இதெல்லாம் தாண்டி 6ஆம் தேதி, ஓகே, 6ஆம் தேதி நான் என்ன பண்றேன் அப்படின்னா, சரி இதுக்கு மேல இருந்தா இதை வந்து நம்ம அவன்கிட்ட தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். முதல்ல ஆலிவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அங்க ஆய்வாளர் இல்லைன்னு சொல்லி அரக்கோணம் தாலுக் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனாங்க. அங்கேருந்து ராணிப்பேட் எஸ்பி ஆஃபீஸ், அங்கேருந்து அரக்கோணம் டிஎஸ்பி ஆஃபீஸ், இப்படி மாற்றி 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 நான் அலக்கழிக்கப்பட்டேன் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு. அவங்க இந்த இடத்துல இன்னொன்னும் சொல்லியிருப்பாங்க, அவன் என்ன மிரட்டின ஆடியோ என்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில திமுக காரங்க கிட்ட கூட்டிட்டு போய் இவங்க தான் என் மனைவின்னு நான் இன்ட்ரோ பண்ணா. யாருன்னா அன்பில் மகேஷோட பிஏ இவங்க உமா மகேஸ்வரனா இருக்கட்டும், அமைச்சர் காந்தியா இருக்கட்டும், இல்ல எம்எல்ஏ ஈஸ்வரப்பனா இருக்கட்டும்.
இப்ப அந்த உமா மகேஸ்வரன் சொல்ற நேமே வந்து தவறுன்னு சொல்றாங்களே, அது உமா மகேஸ்வரன் இல்ல உமா சங்கர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது உண்மைதானா?
இது வந்துட்டு அந்த பெண் சொல்றது உமா மகேஸ்வரன் அப்படிங்கிறதா பிஏ அப்படின்னும் போது, பட் அன்பில் மகேஷோட பிஏ அப்படிங்கறத அவங்க அந்த இடத்துல கிளியர் கட்டா சொல்றாங்க இல்லையா? சோ சொல்லிட்டு அவங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, லோக்கல் ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டது, பட் அந்த எஃப்ஐஆர்ல அவன் மீது எதுவும் தப்பு இருக்க மாதிரி அந்த எஃப்ஐஆர்ல போடல, ஜஸ்ட் லைக் that ஒரு எஃப்ஐஆர்ன்ற மாதிரி போட்டு கொடுத்தாங்க அப்படிங்கறத அவங்க வந்து ரொம்ப தெளிவா அங்க பேசக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது அந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி தொடர்ந்து ஸ்டேஷன்ல எல்லாம் அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. அதன் விளைவாக தான் 10ஆம் தேதி ரவி அவர்கள் வரும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரவி அவர்கள்கிட்ட போயிட்டு நான் இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்னா கிளம்பி அதுக்கப்புறம் டிஜிபி ஆஃபீஸ்க்கு நான் போனேன். ஓகே, டிஜிபி ஆஃபீஸ்க்கு போய் அதாவது சனிக்கிழமை கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அது வரைக்கும் அந்த பொண்ணு கொடுத்த ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தது. நேற்று உடஞ்சு அழுதுருப்பாங்க அவங்க இல்லையா? ஸோ டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அங்கே ஸ்ரீநாத் சிபிசிஐடி இருந்தாரு. போமா கண்டிப்பா உனக்கு எல்லாமே நடந்துரும் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்து தான் அனுப்புனாங்க. ஆனா இது வரைக்கும் சிஎஸ்ஆரும் போடப்படல, அந்த எஃப்ஐஆரும் ஆல்டர் பண்ணி கொடுக்கல. செக்ஷன்ஸ் இன்க்ளூட் பண்ணலன்னா எல்லா சம்பவத்துக்கும் அந்த எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணலாம், போலீஸ்க்கு அந்த அதிகாரம் இருக்கு. இல்லைன்னா நம்ம கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண வைப்போம். I think இங்க அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்றது இப்பதான் அந்த பொண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்க போல, ரைட் கைடன்ஸ் இல்ல அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, விஜயலட்சுமின்னு ஒரு காவலர் வீட்டுக்கு வந்தாங்க. காலையில ஒரு 11 மணி இருக்கும் போது வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் ஈவினிங் 4:30 மணில இருந்து 7:30 மணிக்குள்ள என்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்க. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்ததுலயும் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் சொன்னதை அவங்க மென்ஷனே பண்ணல அந்த இடத்துல சரியாவே. பிளஸ் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீ வெளியே சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சைனும் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, அதை தாண்டி ஒரு 5:30 மணி போல இருக்கும் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக்கு வந்தார். வரும்போது நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னவா இருந்ததுன்னா, சார் இந்த மாதிரி அவன் 20 பெண்களை ஏமாத்திருக்கான்னு சொல்லும் போது அந்த 20 பெண்களோட லிஸ்ட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த இடத்துல நான் எப்படிங்க கையில வச்சுட்டா இருப்பேன், நான் கொண்டு போய் லிஸ்ட் எப்படி கொடுக்க முடியும் அந்த இடத்துல? சரி, பாதிக்கப்பட்ட பெண்கிட்டயே அதை எப்படி கொடுன்னு சொல்ல முடியும்?
கண்டிப்பா கேட்க முடியும்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ராகுல் டிஎம்கே IT wing, அந்த ஐடியில இருந்து நான் இது வரைக்கும் காவல்துறையினருக்கும் மீடியாக்கும் என்னென்ன எவிடன்ஸ் கொடுத்தனோ அந்த எவிடன்ஸ் எல்லாமே என்னோட ஃபேஸை பிளர் பண்ணாம அதுல வீடியோவா ஏற்றப்பட்டுருச்சு. ஓகே, அப்படின்னும் போது அங்கேயும் அந்த டிஎஸ்பி அவர்கள் வந்துட்டு டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் அவர்கள் வந்துட்டு அவனோட ஃபோன் நம்பர் இருந்தா கொடுன்னு கேட்கிறாரு. அது சைபர் கிரைம்ல பார்த்தா யாரு எங்க இருந்து அப்லோட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிரும். அது எங்கிட்ட கேட்டா நான் எப்படி கொடுப்பேன்? ஆக்சுவலி அவங்க அங்கே மென்ஷன் பண்ணிட்டு உதயநிதியா இருக்கட்டும் இல்ல தளபதி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? இது எப்படி இருக்குன்னா எனக்கு இருந்த கான்பிடன்ஸ் உடஞ்சு போச்சுங்கிறாங்க, நம்பிக்கை போயிடுச்சுன்றாங்க. இப்ப இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இல்லாத பெண்களுக்கு எல்லாம் நீதி கிடைக்காதாங்கிறாங்க. இப்ப இது எப்படி இருக்குன்னா இவங்களை நடத்துற விதம் வந்து மத்த பெண்களும் வெளியோட பயப்படுவாங்கல்ல, அந்த பயம் இருக்கும் தானே அந்த இடத்துல. ஏன்னா இல்ல இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, எல்லாரும் வெளியில வாங்கன்னு சொல்லும் போது ஒருத்தருக்கு நடக்கிற ட்ரீட்மெண்ட் வச்சுதான் எல்லாருமே வெளியில வருவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா இவ்வளவு விவரங்களை அவங்க சொல்லியும் கூட அந்த எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படாம இருக்கே, அது ஏன் அப்படின்றதான் மக்களுடைய கேள்வியாகும்.
எக்ஸாக்ட்லி இவங்களும் அவங்க வந்து கேட்கிற விஷயம் வந்து இங்க அதுவா தான் இருக்கு. இன்னொன்னு, எப்ப பார்த்தாலும் தனிப்படை அமைச்சிருக்கோம், அவன் அப்ஸ்கேண்ட், அவனை தேடுறோம் தேடுறோம்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா எங்க போனாலும் அவன் நான் போற இடத்துக்குலாம் அவன் வந்து நிக்கிறான். இது எப்படி பாசிபிள்? இன்னைக்கு இவ்வளவு விஷயம் வெளியே வந்துட்டதுக்கு அப்புறம் நான் என்னவோ குற்றவாளின்னு ஒரு ப்ரொஜெக்ட் பண்ற போது எங்க அப்பாவுக்கு இன்னொரு ஆப்ரேஷன் இருக்கு, என்னால ஹாஸ்பிட்டல் கூட கூட்டிட்டு போக முடியாம நான் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கேன் பயந்துட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா. இப்போ வந்து அரசாங்கத்தை குற்றம் சொல்லவா இல்ல யார குற்றம் சாட்ட இந்த இடத்துல?
சரி, இங்க அரசாங்கத்தை குற்றம் சாட்டவான்றது கண்டிப்பா இந்த போலீஸ் அலக்கலை காவல்துறை வந்து இந்த இடத்துல இம்மீடியட்டா இவங்க என்ன சொல்றாங்கன்னா மிரட்டின ஆடியோஸ் இருக்குன்றாங்க, எவிடன்ஸ் இருக்குன்றாங்க.
காவல்துறை.
இந்த எவிடன்ஸ்லாம் வச்சு இம்மீடியட்டா அவங்க அந்த எஃப்ஐஆர் ப்ராப்பரா போட்டு கொடுத்துருக்கணும், இல்ல அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்த்தோன்னா ஸ்டேட்மெண்ட்டை ப்ராப்பரா எடுத்துருக்கணும். இதெல்லாம் அவங்க சைடு இருந்து நடக்கிற லெத்தாஜிக்னஸ் தானே.
இப்ப அது என்ன காரணம் மேம்? இப்ப எஃப்ஐஆர் எதுவுமே ப்ராப்பரா ஃபைல் பண்ணாததுக்கு என்ன காரணம்?
அவங்க தான் அதை சொல்லிட்டாங்களே, கட்சியோட ஒரு இதுவா, ஐ மீன் அவங்களோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ற ஒரு பாயிண்டா தான் இந்த இடத்துல நம்ம நிறைய கேசஸ்ல பாக்குறோம் இல்லையா. அது வந்து ஒரு ஆணவ கொலையா இருந்தாலும் சரி, சாராயம் விற்கிறத தட்டி கேட்டாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு கொலை சம்பவம் நடந்தாலும் சரி, இல்ல அந்த இடத்துல போதைப் பொருளை விற்பதை தட்டி கேட்டாலும் சரி, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் போதும் சரி, இந்த இடத்துல எல்லாமே ஒரு லெத்தாஜிக்னஸ் இருக்க தானே செய்யுது. அப்புறம் ஒண்ணு கோர்ட்டு சுமோட்டாவா எடுக்கணும், இல்ல கோர்ட்டுக்கு போய் ஒரு டைரக்ஷன் பெட்டிஷன் வாங்கிட்டு வந்து இவங்களை வேலை செய்ய வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் தானே நடக்கக்கூடியதை வந்து நம்ம நிறைய கேசஸ்ல விட்னஸ் பண்ணிட்டோம்.
கண்டிப்பா. அப்புறம் இனிமேல் வரும் காலங்கள்லயே ஆளுங்கட்சியா இருந்தா அப்போ நம்ம என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அசால்ட் வந்து எல்லாரோட பையங்களுடைய எல்லார் மனது, பையங்கன்னு சொல்ல முடியாது, பொண்ணுங்களுடைய மனதிலையும் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்படிதானே இருக்கு. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத நிலை வந்து இப்ப தமிழ்நாட்டுல தொடர்ந்து இருக்கு.
ஏன்னா இதே விஷயம் வரும்போது அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயும் பேசப்பட்டது, பொள்ளாச்சி கேஸ் அப்பையும் அது பெருசா பேசப்பட்டது, அரசியல் ரீதியாக பேசப்பட்டது. தென் ஓஎம்ஆர் அந்த பெண்களுக்கு நடக்கும் போது கூட அவங்க கார்ல கொடி இருந்தது ரொம்ப பெருசா பேசப்பட்டது இல்லையா. அப்புறம் இதே அண்ணா நகர்ல அந்த சிறுமிக்கு நடந்த ஒரு விஷயத்துல அங்கேயும் கட்சி வந்து ஒரு ஒரு பிரமுகர் தான் அங்கேயும் இருந்தாரு, அதுவும் பெருசா பேசப்பட்டது. இது எப்படி ஆயிடுதுன்னா அவங்களுக்குள்ளேயே இந்த அடிப்படை உறுப்பினர்ல இருந்தா கூட நான் கட்சியில இருக்கேன்பா, சோ என்னை யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியம் அங்க வந்துடுது. அந்த மாதிரி இவங்க ஏதாவது குற்ற சம்பவத்துல ஈடுபடும் போது அந்த சம்பந்தப்பட்ட கட்சி யாராக இருந்தாலும் அவங்களா முன் வந்து இந்த மாதிரி அவங்க குற்ற செயல ஈடுபடுறாங்கன்னு தெரிஞ்சா அவங்க சைடு இருந்தே ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணா எல்லாருக்கும் பயம் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா பயம் இருக்கும் அந்த இடத்துல.
கண்டிப்பா சேம் இதே இதுக்கு முன்னாடி இந்த இப்ப கேட்க போற கேள்வி உங்களிடம் ஆல்ரெடி நான் கேட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுது, அந்த பொண்ணே வந்து தனியா வீடியோ எல்லாம் போடுறாங்க, அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா தமிழ்நாடு முழுக்க வந்து பேசுற ஒரு கூடிய விஷயமா இருக்கு. அப்படி இருந்தும் கூட ஏன் இன்னும் வந்து காவல்துறையோ இல்ல வந்து அரசாங்கமோ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்க?
திரும்ப அதுதான், இந்த மாதிரி எடுக்கல அப்படின்னும் போது நம்ம கோர்ட்டு நாடி தான் போக வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கோம் இந்த இடத்துல. ஓகே, நான் அதுதான் சொல்றேன், இந்த இடத்துல இது வந்துட்டு ஒரு கணவன் மனைவி ஒரு விஷயமா பார்க்க வேண்டியதே கிடையாது. ஒரு வேலை இவன் இந்த மாதிரி டிராப்ல தான் சிக்க வச்சிருந்தான் இந்த பொண்ணு, என்ன மிரட்டி பேக்ரவுண்ட் இல்லைன்றது, என்னோட அப்பா அம்மா கூட என் கல்யாணத்துக்கு வரல, அப்புறம் தான் அவன் இன்டென்ஷன் தெரிய வந்ததுன்றத ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு அவ்வளோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ், ஐ மீன் கூட்டிட்டு வந்த அன்னைக்கு நைட்டே எனக்கு செக்ஸ் டார்ச்சர் இருந்தது. என்ன கடிச்சு வைக்கிறது, என்ன அடிக்கிறது, இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இருந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா. இப்ப நிறைய கேசஸ்ல காவல்துறை சரியா பண்ணலன்னு தான் நம்ம சிபிசிஐடி போறோம், சிபிஐ கேட்கிறோம், அடுத்தது எல்லாமே கோர்ட்டை நாடுறோம். இந்த மாதிரி அடுத்தது இவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு ஸ்டெப் இதை எடுத்து வச்சுதான் ஆகணும்.
கண்டிப்பா. இப்போ அந்த பொண்ணு மேலயும் ஒரு கொஸ்டின் திரும்புது. என்ன அப்படின்னு பார்த்தா, நீ கரெக்டா இருந்தியா? நீ கரெக்டா இருந்துட்டு அடுத்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள நீ கை காமி. இப்ப நீயே வந்து டிவோர்ஸ் வாங்கல, டிவோர்ஸ் வாங்காம தான் நீயும் இல்லீகலா தான் கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்றப்போ இந்த இடத்துல நீயும் கரெக்டா இல்ல அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்து கேக்குறாங்களே.
கண்டிப்பா இது சொசைட்டி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இல்லையா. அப்படி இருக்கும்போது அந்த பெண் ஆமா டிவோர்ஸ் வாங்காம இன்னொன்னு பண்ணா அது bigamy, okay, which amounts to அது அடல்ட்ரி பைகாமி, அதுவும் ஒரு கிரிமினல் ஆக்ஷன் தான் இந்த இடத்துல ஆகும். ஓகே, பட் இந்த பெண் வார்த்தைக்கு வார்த்தை அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, மிரட்டி மிரட்டி மிரட்டி. ஓகே, அதுதான் இந்த பெண் திரும்ப எனக்கு யாரும் இல்லை, எங்க அப்பா அம்மா காமிச்சு என்ன மிரட்டி மிரட்டி தான் அவன் கல்யாணம் பண்ணா அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணு சொல்ற விஷயமா இருக்கு. பட் டிவோர்ஸ் ஆகாம வேற ஒரு கல்யாணத்துக்குள்ள போறதும் அந்த பெண் சைடும் இருக்க தவறுதான். அதுக்காக அதை மட்டுமே பிளேம் பண்ணி இந்த ஆண் செஞ்சது எல்லாமே நம்ம கரெக்ட்னு சொல்லிட முடியாது இல்லையா. இதுக்கான ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன்ஸும் ப்ராப்பரா போய் தான் ஆகணும், அந்த பர்சன் அரெஸ்ட் செஞ்சுதான் ஆகணும், அதுக்கான எஃப்ஐஆர் ப்ராப்பர் செக்ஷன்ஸ், அதுக்கான என்கொயரிஸ் எல்லாமே இந்த இடத்துல செஞ்சுதான் ஆகணும்,
கண்டிப்பா. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மகளிர் ஆணையத்துல இருந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க டிஜிபிக்கு வந்து கடிதம், இதுவரை இந்த கேஸ்ல என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் நீங்க எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்களே, டிஜிபி கரெக்டான விளக்கம் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு கமிஷன், விமன்ஸ் கமிஷன்ல இருந்து ஒன்று கேட்கறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அவங்க அதுக்கான ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். அந்த ரிப்ளை சாட்டிஸ்பாக்சனா இல்லாத கட்டத்தில் அவங்களும் இதுக்குள்ள வந்து அடுத்த கட்ட ஆக்ஷன்ல கூட நிற்பாங்க இந்த இடத்துல.
கண்டிப்பா. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மீதி இருந்த 20 பேருக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்படுற அவங்களும் சாட்சியமா வர்றதற்கு வாய்ப்பு இருக்கா இந்த கேஸ்?
வரணும். ஆக்சுவலி இங்க நீங்க இந்த பொள்ளாச்சி கேஸோ இன்னும் நிறைய கேசஸ், இந்த மாதிரி காசி கேஸோ, இந்த மாதிரி நிறைய கேசஸ் நீங்க போனீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்ல நிறைய பேர் வெளியில வந்ததுனாலதான் இந்த கேஸ் இவ்வளவு ஸ்ட்ராங் ஆச்சு. ஓகே, அந்த மாதிரி இங்கேயும் போலீஸ் இனிமேவாவது இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்துல எல்லாரும் நம்பி இந்த கேஸ் இப்ப பெரிய கவனம் எடுத்துருச்சு இல்லையா. ஸோ இருக்கும் போது அட்லீஸ்ட் இப்ப 2 பேருன்றது அட்லீஸ்ட் ஒரு 5, 10, 20 பேரும் வெளியில வந்தா இந்த கேஸ் இன்னும் நிறைய நிறைய நிறையவே ஸ்ட்ராங் ஆகும். கண்டிப்பா ஆவதற்கு சான்ஸ்லாம் இல்லை, கண்டிப்பா இந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகும்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் வந்து இது நுண்ணிப்பா பார்க்கணும் அப்படின்னா 20க்கு மேற்பட்ட பெண்களை வந்து இவங்க ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன் ஒரு விஷயம் கூட அந்த பெண்ணுக்கு தெரியாதா? இல்ல அந்த 20 பாதிக்கப்பட்ட 20 பெண்களுக்கும் தெரியாதா? ஏன்னா ஒரு பெண்ணை கடந்துதானே ஒவ்வொரு விஷயமா அடுத்தடுத்து நடக்குது அப்படின்றப்போ பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து அது தெரியாதா?
இங்க நார்மல் லைஃப் லீட் பண்ணலையே, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நார்மல் லைஃப் லீட் பண்ணா பாலிஷ்டா போவாங்க. இவனோட வே ஆஃப் இதுவே த்ரெட்டனிங்கா தானே இருக்கு அந்த இடத்துல. நீ என்ன பண்ணுவ, மிஞ்சி போனா ரிமாண்ட் பண்ணுவியா, பண்ணிக்கோ, நான் என்னோட இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி நான் வெளியே வந்துடுறேன் அப்படி சொல்லும் போது அப்ப எந்த பெண்ணுக்கும் உள்ள ஒரு பயம் வருமா இல்லையா? அப்ப இவனே இப்படி சொல்லும் போது அப்ப அந்த ஏதோ இருக்கு போல, இவன் எல்லா இன்ஃபுளுன்ஸும் பயன்படுத்தி. ஏன்னா இன்னைக்கு ஒரு பெண் கிட்ட எல்லாரும் போய் தவறா நடக்க யோசிக்கிறதே ஒண்ணு பெரிய பின்புலம் இருக்கும், இல்ல பணம் இருக்கும், இல்ல என்ன வேணா நம்ம பண்ணி தப்பிச்சலான்ற ஒரு தைரியம் இருக்கும், இல்ல இருக்க எவிடன்ஸை டெலீட் பண்ணிடலான்ற ஒரு குருட்டு நம்பிக்கை இருக்கும். இதை வச்சுதானே பண்றாங்க. அதுக்கு இந்த தெய்வ செயல் விதிவிலக்கு கிடையாது இல்லையா?
கண்டிப்பா பொறுத்திருந்துதான் பார்க்கணும் இந்த கேஸ்ல எந்த மாதிரியான தீர்ப்பு வருதுன்னு. பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.